لا إله إلا الله.
كريم. نحمده ونصلي على رسوله الكريم. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவருமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலா உனப்பிக்கும் பிமா யஷ்ரஹுல்லாஹு பிஹி வயர்ஃபஉ தரஜாத். இதன் மூலம் அல்லாஹு தஆலா அந்தஸ்துகளை எல்லாம் உயர்த்துகிறான் என்பதை குறித்து உங்களுக்கு நான் அறிவித்து தர வேண்டாமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது, அது சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரை அறிவித்து தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். கால அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஹ்லுமு அலா மன் ஜஹல அலைக்க, உன் மீது யார் அறிவிலித்தனமாக அறியாமைத்தனமாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களிடத்தில் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்வது. ஓ தஅஃபு அம்மன் தரமக்க, உனக்கு அநியாயம் செய்தவனை நீ மன்னித்து வாழ்வது. ஓ தோத்தி மன் ஹரமக்க, உனக்கு கொடுக்காமல் தடுத்து வாழ்ந்தவனுக்கு நீ கொடுத்து வாழ்வது. ஓ தசிறுமன் கதாக்க, உன்னை துண்டித்து வாழுகிறவனை சேர்ந்து நீ வாழ்வது. இதுதான் அந்தஸ்துகளை எல்லாம் உயர்த்தக்கூடிய பண்பாடுகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் சொல்கிறார்கள், இதா ஜமஅ அல்லாஹுல் கலாயிக யௌமல் கியாமா நாதா முனாதி, நாளை மறுமை நாளில் எல்லா படைப்பினங்களையும் அல்லாஹ் தஆலா ஒருங்கு திரட்டி இருக்கிற போது ஒரு அழைப்பாளர் அழைப்பு விடுப்பார். ஐன அஹ்லுல் ஃபழ்ல், சிறப்பிற்குரியவர்கள் எங்கே என்று அழைப்பு கொடுப்பார். யக்கூமுன் நாசு, அப்பொழுது சில மனிதர்கள் எழுந்து எந்தலிக்கூன சிரா என்கிற ஜன்னத்தி, சொர்க்கத்தை நோக்கி வேகமாக செல்வார்கள். ஃபதலகாஹுமுல் மலாயிகா, அப்பொழுது மலக்குமார்கள் அவர்களை சந்தித்து யக்கூலூன அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் உங்களை வேகமாக நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்வதாக நாங்கள் பார்க்கிறோமே என்று மலக்குமார்கள் சொல்லுவார்கள். அப்பொழுது அந்த மனிதர்கள் சொல்லுவார்கள், ஆம், நஹனு ஆலுல் ஃபழ்ல், நாங்கள் சிறப்பிற்குரியவர்கள் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அப்பொழுது மலக்குமார்கள் கேட்பார்கள், மாக்கான ஃபதுலுக்கும், சிறப்பிற்குரியவர்கள் என்று சொன்னால் உங்களுடைய சிறப்பு தான் என்ன என்று மலக்குமார்கள் கேட்பார்கள். அப்பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், குன்னா இதா தலம்னா சபர்னா, எங்களுக்கு யார் அநீதி இழைத்தாலும் நாங்கள் பொறுமையோடு இருப்போம். ஒய்தா ஆசிய இலைனா, எங்களுக்கு யார் தீங்கு செய்தாலும் ஆஃபர்னா, அவர்களை நாங்கள் மன்னித்து விடுவோம். ஒய்தா ஜஹல அலைனா ஹலம்னா, எங்களின் மீது அறியாமைத்தனமாக நடந்து கொள்பவர்களின் மீது நாங்கள் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்வோம் என்று அந்த மனிதர்கள் சொல்லுவார்கள். உக்கார்ந்தவும் அப்பொழுது அவர்களுக்கு சொல்லப்படும், அப்படியானால் உதுகுல் ஜன்னத்தை வனியமாஜுல் ஆமிதி, நீங்கள் போங்கள், சொர்க்கத்தின் உள்ளே போங்கள், அமல் செய்தவர்களுடைய கூலி நல்லதாகிவிட்டது என்று அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே உலகத்தில் வாழுகிற போது ஒரு மனிதன் எவ்வளவுதான் அநீதி செய்துவிட்டாலும் கூட அவன் கேட்காமலேயே நாம் மன்னிக்க முன்வர வேண்டும். அதுதான் உயர்ந்த பண்பு, சிறந்த ஒரு பண்பாடு என்று நமக்கு இங்கே சொல்லித் தரப்படுகிறது. மன்னிப்பு என்பது உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளது. அந்த மன்னிப்பை அடுத்தவர்கள் கேட்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் நாமே அவர்களை மன்னித்து விடுவதற்கிறது அது மிக உயர்ந்த பண்பாடு என்று சொல்லித்தரப்படுகிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், ஃபமன் அஃபா ஃபஅஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். எந்த ஒரு மனிதன் மன்னித்து சமாதானம் செய்து கொள்கிறானோ அவனுடைய கூலி அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான். அல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன், உபகாரம் செய்பவர்களை அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான் என்றும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒரு சமயம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பள்ளியில் உட்கார்ந்து துஆ செய்தார்கள். என்ன துஆ செய்தார்கள்? இறைவா, எனக்கு அநீதி இழைத்தவனுக்கு நல்ல வளமான வாழ்வை கொடு, எனக்கு அநியாயம் செய்தவனுக்கு உயர்ந்த வாழ்க்கையை கொடு, எனக்கு அநியாயம் செய்தவனை நீ மன்னித்து விடு, எனக்கு அநியாயம் செய்தவனை நீ நல்ல முறையில் வாழவை என்று இப்படியே துஆ செய்து கொண்டிருந்தார்கள். அருகிலே ஒரு மனிதன் இதை கேட்டுக்கொண்டு இருந்துவிட்டு துஆ முடிந்ததற்கு பிறகு, நீங்கள் ஏன் இப்படி துஆ செய்தீர்கள்? நீங்கள் இப்படி துஆ செய்வதை பார்த்தால் எனக்கு என்ன எண்ணம் ஏற்பட்டது தெரியுமா? உங்களுக்கு நானும் அநீதி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அநீதி செய்பவர்களுக்கு இறைவா வளமான வாழ்வை கொடுப்பாயாக, நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பாயா என்றெல்லாம் அநியாயம் செய்தவர்களுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் துஆ செய்வதை பார்த்த உடனேயே நானும் உங்களுக்கு அநியாயம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. ஏன் அப்படி துஆ செய்தீர்கள் என்று கேட்டபோது ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், இந்த ஆயத்தை ஓதி காட்டினார்கள். ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். யார் மன்னித்து வாழுகிறார்களோ, சமாதானம் செய்து கொள்கிறார்களோ அவர்களுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அந்த கூலியை பெறுவதற்காக வேண்டித்தான் இப்படி நான் துஆ செய்தேன் என்று ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள் என்று இங்கே சொல்லப்படுகிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து சொன்னார்கள், இறைவன் எனக்கு பல உபதேசங்களை செய்தான், அந்த உபதேசங்களில் இதுவும் ஒன்று. வாஃபு அன் வலமக்க, உமக்கு யார் அநீதி செய்கிறார்களோ அநியாயம் செய்கிறார்களோ அவர்களையும் நீ மன்னிக்க வேண்டும் என்றும் அல்லாஹ் தஆலா எனக்கு உபதேசம் செய்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள். எனவே உலகத்தில் வாழ்கிற போது நமக்கு யார் என்ன அநீதி தீங்குகள் செய்தாலும் கூட அதை பொருட்படுத்தாமல் அவர்களை மன்னிக்கின்ற ஒரு சுபாவம் நமக்கு ஏற்படுமானால் நம்மை அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நமக்கு கிடைக்க வேண்டுமானால் பிறரை நாம் மன்னித்து வாழ வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபுனா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா ذُنُوبَنَا வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸியித் துன்யா وعذاب الآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين.